வேண்டும், இந்த தேசம் இந்தியர்களால் ஆளப்பட வேண்டும், இந்த தேசம் நாம் நினைப்பதை நாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு பெரிய சுதந்திர போராட்டத்தை நடத்தி அதன் மூலம் சுதந்திரம் அடைந்தோம். அந்த பெற்ற சுதந்திரத்தை அடைந்ததற்காக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, எல்லா மதமும் ஒன்று, ஒன்றுபட்ட இந்தியா, மதம் ஜாதி இவைகளை கடந்து ஆட்சி இருக்க வேண்டும், நல்லாட்சி நடக்க வேண்டும், இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு இந்திய தேசிய காங்கிரஸ் தன்னுடைய பயணத்தை நூறு ஆண்டுகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த காங்கிரஸ் இயக்கத்திற்கும் சுதந்திரத்திற்கும் பாடுபட்ட மகாத்மா காந்தி அவர்களை இழந்தோம். யாரால்? மதம், ஜாதி, இனம் இவற்றையெல்லாம் அப்பாற்பட்டு இந்த தேசம் இருக்க வேண்டும் என்பதற்காக கூக்குரலிட்ட அந்த மகாத்மா காந்தி அவர்கள் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஆகவே அந்த சட்டத்தை காப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை காப்போம். இதுதான் அந்த இந்திய அரசியல் சட்டத்தை காப்பதற்கு எந்த இந்திரா காந்தி அம்மையார்கள் மதச்சார்பு என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே சட்டமாக்கினாரோ, அந்த இந்திரா காந்தியை உருவாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜ். இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக சிறை சென்றவர் பெருந்தலைவர் காமராஜ். இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் பெருந்தலைவர் காமராஜ். அவர்தான் பிரதமர் சாஸ்திரியையும் பிரதமராக்கினார், இந்திரா காந்தியை பிரதமராக்கினார். அந்த இந்திரா காந்தி தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த சட்டத்தை சீர்குலைக்கின்ற வகையில் மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த செயலை செயலை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் செயல்படுத்தாமல் இருப்பதற்காக தான் இந்த நம்முடைய நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ராகுல் காந்தி அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார். அந்த போராட்டத்திற்கு நாம் வலு சேர்க்கின்ற வகையில் தான் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இந்த கூட்டத்தை நாம் கூட்டிக் கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. அம்பானிக்கும் ஆதானிக்கும் தான்.